உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் வக்கர நிலை அடையக்கூடிய இந்த காலகட்டங்கள் 96 நாட்கள். டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா 11ஆம் தேதி வரைக்கும் இந்த காலநிலை நீடிக்கும். இக்காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 96 நாட்களில் என்ன நடக்க போகுது, எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கும்பராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கமும் சரி, ஒரு புறம் ராகு ஜென்மத்தில் நிற்கிறதுனாலையும் சரி, எந்த முடிவெடுத்தாலும் அது குழப்பமாக இருக்குது. ஏதோ ஒன்று உங்கள் மைண்டில் வந்து விழுது, அதனால் மைண்டு டைவெர்ட் ஆகுது, உங்கள் வேலையை உங்களால் செய்ய முடியல. எப்போ இந்த ராகு இந்த இடத்துக்கு வந்தாங்களோ அன்னிலிருந்து உங்கள் வேலையை உங்களால் செயல்படுத்த முடியலை. செய்கிறீங்க, ஆனால் ஆரம்பத்தில் செஞ்ச மாதிரியான ஒரு தெளிவாக ஒரு கிளியராக உங்களால் எக்ஸிக்யூட் பண்ண முடியலை. ஒன்று, ஏழாம் வீட்டில் இருக்கிற கேது உங்களுடைய ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய கிளைண்ட், உங்களுக்கு எதிரில் நிற்கக்கூடிய அந்த கிளைண்ட்டை ஆரம்பத்தில் பேசினாலும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளாலேயே அவங்கள அழகாக அவங்கள வந்து திருப்திப்படுத்துவீங்க. அவர்கள் மீண்டும் உங்களுக்கு பர்மனண்டான கிளைண்டாக மாறிடுவாங்க. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா அதை கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாத ஒரு நிலை. என்ன எஃபோர்ட் போட்டாலும் அது மிஸ் ஆகுது, என்ன வேலை எடுத்து செய்தாலும் அது ரிஜெக்ட் ஆகுது. அப்போ அந்த இடத்துல என்னென்னா உங்களுடைய வேலையும் சரி, அதாவது நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளும் சரி, அவ்வளோ எஃபோர்ட் போட்டும் கூட ஏதோ ஒன்று மிஸ் ஆகிட்டே போகுது. அப்போ இங்கே என்ன நடக்குது, இந்த ராகுவால் உங்களுடைய ஸ்பீடு டவுன் ஆயிடுச்சு, உங்களுடைய வேகம் டவுன் ஆகிட்டு இருக்கு. தேவையில்லாத செலவுகள், விரைய செலவுகள், இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், ஏன்னா பாதச்சனி நடந்துகிட்டு இருக்கா, இவரால் தேவையில்லாத வந்து வீண் செலவுகளை சந்திச்சுக்கிட்டு, கொஞ்சம் நெஞ்ச செலவுகள் இல்லை, கடன் வாங்கி செலவு பண்ணுற நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கடன் சுமைகள் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலைகள். உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகள். அப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தா, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு எதிரில் ஒவ்வொரு காலகட்டங்களில் நீங்கள் கூப்பிட்டு கேட்டால் உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு கேட்டவங்க கூட இன்றைக்கி அப்படியே அசால்ட்டாக அலட்சியமாக நழுவுற நிலைமை கண்ணுக்கு தெரியுது. அப்போது இங்கே இருந்த குரோத் வேறு, இப்போ இருக்கிற குரோத் வேறு. முன்ன தொழில் ரீதியில் இருந்த எஃபோர்ட் வேறு, இப்போ என்ன எஃபோர்ட் போட்டாலும் அதுக்குடைய ரிசல்ட் இங்கே இல்லை. வேலையில் பார்த்தாலும் குடைச்சல்கள் அதிகமாக இருக்குது, குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. சில நேரங்களில் வேலைக்கே போக வேண்டாம், வீட்லேயே கப்புன்னு அப்படியே படுத்துடலாமான்ற அளவுக்கு எல்லாமே மைண்டு ஜாம் ஆகும். பேசணுன்ற இதை பேச தோணாது, செயல்படுத்தணுன்ற விஷயத்தை செயல்படுத்த தோணாது. எங்கே எடுத்தாலும் ஏதாவது ஒரு குழப்பங்களும் கோளாறுகளும் அப்படியே டவுன் ஆகிட்டே இருக்கும். அப்போது ஒட்டு மொத்தமாக கணக்கெடுத்து பார்த்தா இங்கே எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்க்கும் பொழுது ஒரு நல்ல அருமையான அமைவுகளை உருவாக்குறீங்க. ஆனால் அது ஏதோ ஒரு விதத்தில் எங்கேயோ மிஸ் ஆகுது. அப்போது இந்த கிரகங்களுடைய சூட்சமங்கள் தான். அப்போ இங்கே ஒரு புறத்தில் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் ஐந்தாம் பாவத்தில் வக்ர நிலையாகும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வக்ர நிலைன்றது என்னென்னா தான் இருக்கக்கூடிய நிலையிலிருந்தும் இன்னும் ரிவர்ஸ் ஆகி இன்னும் ஸ்பீடாக ஆக்டிவேட் ஆகிறது. அப்போது சடனாக நீங்கள் நின்றுட்டு இருக்கிறீங்க, ஒரு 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 விதமான மயக்கம் வருதுன்னா கீழே விழும் பொழுது ரொம்ப வேகமாக நம்ம மைண்டு நம்மளை சுற்றி எல்லாமே இதாகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அந்த ஸ்பீடில் நடக்கிற அந்த ஒரு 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 கிரகத்தினுடைய அழுத்தம் வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் திருப்பங்கள் உண்டாக்கிடும். கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ பிரச்சனை என்னென்னா ஏழரை சனினால ரொம்ப பிளாக் ஆகி நிற்கிறீங்க. இந்த நேரத்தில் குருவினுடைய இந்த வக்ர நிலை என்ன செய்யும்னா சடனாக உங்களுக்கு ஒரு திருப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. சடன் திருப்பங்கள். சடன் திருப்பங்கள்ன்றது எப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், சடனாக அது உங்களை வந்து அடைஞ்சா எப்படி இருக்கும், நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆனால் எப்படி இருக்கும். அது மட்டும் இல்லை, கைவிட்டு போன வேலை மீண்டும் கைக்கு வந்தால் எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட ஒரு காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். ஏன்னா உங்களை மாதிரியான இழப்புகளை சந்தித்தவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ மன உளைச்சலை கடந்து வந்தீங்க, குடும்ப ரீதியில் இனம் புரியாத வழி வேதனைகளுக்கு ஆளானீங்க, உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை புரிஞ்சிக்காத நிலைமைக்கு ஆளானீங்க, இப்போ உங்களுக்கு பிடிச்சவங்க விட்டு போகக்கூடிய நிலைமைகளுக்கு ஆளாயிட்டீங்க. இது எல்லாம் மீண்டு வருமா, இதில் ஒரு மாற்றங்கள் பிறக்குமா, மாறுதல்கள் கிடைக்குமான்னு எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த குருவால் அவர் பார்க்கக்கூடிய இடம் லாபஸ்தானத்தை பார்க்குறார், அவர் சுய வீட்டையே பார்க்குறார். அப்போ அந்த இடம் டாப் லெவலில் வேலை செய்யும். அப்போது மிகுதியான லாபத்தை அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும், மிகுதியான ஒரு தன்னம்பிக்கை உண்டாகிறதுக்குண்டான ஒரு காலமாக இது இருக்க போகுது. உங்களுடைய ராசியவே இந்த குரு வக்ர நிலையிலிருந்து அவர் பார்க்க போகிறார். அப்போது சடனாக இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறீங்க. நீங்கள் ஒரு தெளிவான மனநிலைக்கு வர போகிறீங்க, தெளிவான சில விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ண போகிறீங்க. ஆனால் அந்த முடிவுகளை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். அவசரப்பட்டு காலடி எடுத்து வச்சிடக்கூடாது. கொஞ்சம் நல்லா டீப்பாக யோசித்து செயல்படுங்க, அது 100% நல்லா இருக்கும். அதே நேரத்தில் இந்த கால் ஜாயிண்ட் சம்மந்தப்பட்ட இடம், உங்களுடைய மூட்டு, ப்ளஸ் உங்களுடைய ஜாயிண்ட், அதாவது எங்கெங்கே ஜாயிண்ட் இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனத்துடன் செயல்படுங்க. பெரிய அளவில் பயப்பட வேண்டியதில்லை, வந்தாலும் மறுபடியும் போயிடும். அதே நேரத்தில் அந்த காலகட்டங்களில் உண்ணக்கூடிய உணவு எது உண்ணணும் எது உண்ணக்கூடாதுன்னு பார்த்து செயல்படுங்க, அது நல்லா இருக்கும். மேற்கொண்டு மற்றவர்களுக்கு நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது நான் ஆச்சுன்னு சொல்கிறதுல மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இங்கே வந்து உங்களோட இருக்கிறவங்கள முழுசாக நம்பி எல்லாத்தையும் அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு உட்காந்துக்காதீங்க. உங்களுடைய ஃபோக்கஸ் அதில் முழுசாக இருக்கணும். மற்றவர்களை நம்பி முழுசாக ஒரு விஷயத்தில் இறங்குறதும் ஒன்று, மரமேறி கைவிடுறதும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் உங்களை நம்பியே நீங்கள் செயல்படுறது மட்டும்தான் உங்களுக்கு உத்தமம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சில பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஒன்று, புத்திர பாக்கியம் சடனாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும், ரொம்ப நாளாக தடையாக இருக்கிறவங்களுக்கு, திருமணமானவங்களுக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண முயற்சிகள் தடைப்பட்டு நிற்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ மூவ் பண்ணுங்க, திருமணம் உடனே கை கொடுக்கும், கிளிக் ஆகும், அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு 100% ஒரு பர்ஃபெக்டான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு சில மாற்றங்கள் உருவாகும். இத்தனை நாட்களாக நீங்கள் பட்ட அந்த மன உளைச்சலுக்கு ஒரு அழகான ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட், அருமையான பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு உண்டாகும், உருவாகும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் இதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம், ஒரு வரம். ஆக மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்குரிய ஒரு அற்புத காலகட்டமாக இது இருக்கும். பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் அழகா இந்த காலகட்டங்களில் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க, சரி பண்ணுவீங்க. அவர்களுக்கு ரொம்ப நாள் தடைகளாக இருக்கக்கூடிய திருமண முயற்சிகள் கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ரொம்ப மன உளைச்சல், நிறைய விஷயங்களை ஹேண்டில் பண்ணி இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தாண்டி வரீங்க. ஒன்று தாண்டா இன்னொன்று வந்து நிற்கிது, ஒன்று தாண்டா இன்னொன்று வந்து நிற்கிது. இப்படி நிறைய விஷயங்களை கடந்து வந்தாலும் வெற்றியினுடைய இலக்கை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. 2026 பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு ராசியாக கும்பராசி இருக்க போகுது. அதனால் போல்டாக இறங்கி செயல்படுங்க, சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. மேலும் நான் சொன்ன இந்த பலன்கள் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் கொண்டு பலன்கள் மாறுபடும். ஒரு 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி. அதுவே 4க்கு கீழே 3 2 1 இருந்துருச்சுன்னா அது வந்து என்னை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு நெகட்டிவாக வேலை செய்யும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகள் எடுங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.